கட்டுத்தரலையும் சட்டை ஒன்றும் களத்துலையும் வந்து விளையாடும். அப்படியெல்லாம் இருக்கு மாடு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாடுனா திண்டுக்கல் ஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மர மாடு கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுத்தாங்க. அந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு. எப்படி பிடிச்ச மாடுன்னு கேட்டிங்கன்னா, ஜல்லிக்கட்டில் பயங்கரமான விளையாட்டு. அதுக்கும் அதுக்கு வீட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அங்கே போய் ரெண்டு வயசு பையன் பிடிச்சிட்டு போனால் போகலாம். ஆனால் அப்படியே உள்டாப்பா அப்படியே அங்கே பாருங்க களத்தில் களத்தில் பார்த்தா மூளை மூளைக்கு ஓடி போய் குத்தும். அப்படி நானே நினைப்பேன், என்னடா இப்படியெல்லாம் ஒரு பாயிர மாடு. அங்கே அந்த பையன் என்ன செய்யும், போய் வாழை பிடிப்பேன், காலுக்குள்ளே போவேன், போய் மேலே ஏறி தும்மில் ஏறி படுத்துக்கிடுவேன். அப்புறம் போய் என்ன செய்யும், ஒரு காலம் இப்படி போய் மாட்டை பிடிச்சி துணை. பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு மாட்டை அது பாட்டு போய் பிடிக்கும். அவங்க பாட்டுக்கு என்ன செய்வாங்க, தான் மாடு நின்று விளையாண்டுக்கிறோம், கோவத்தில் விளையாண்டுக்கு இருக்கும். விறுவிறுன்னு போயிட்டு கட்டி பிடிச்சா அந்த மாடுக்கு தெரியும். அதோட அந்த பிள்ளையோட போய் சேர்ந்து நிற்கும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நிறைய மாடுகள் நான் பார்த்துருக்கேன். பெண்கள்லாம் ஓடி போய் கழுத்தை கட்டி பிடிச்சி கயிறு போடுவாங்க. இப்போ ஒரு மாடு வளர்க்குறான்னு சொன்னால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாடு வளர்க்குறா இப்படி போய் பிள்ளைகளை மேய விடுறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு செலவழிக்கிறேன் ஒரு மாட்டுக்கு. அவன் வாங்குற சம்பளம் ஐநூறு, ஐநூறுரூவா, அறநூறு, எழுநூறுவா வாங்குறேன். முந்நூறுரூவா மாடு தனியாக செலவழிக்கிறேன். அந்த மாட்டோட உடம்பு மேனி குறையாமல் பார்த்துக்கிறேன். கொசு கடிக்காமல் ஃபேன் போட்டிருக்கேன், தலைமெல்லாம் சிமெண்ட் தரை போட்டிருக்கேன், செட்டு போட்டிருக்கேன், லைட்டு போட்டிருக்கேன். மாட்டுக்கெல்லாம் முந்நூறுரூவா நானூறுரூவா செலவழிக்கிறவங்களா இருக்காங்க. காரில் ஏசியில் ஏற்றுறாங்க. இப்போல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு வந்தால் ஒவ்வொருத்தரும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவழிக்கிறாங்க. பரிசெல்லாம் யாரும் எதிர்பார்க்கறது இல்லைங்க.